அதுக்குள்ள விடிஞ்சிருச்சா? இப்போதான் படுத்த மாதிரி இருக்கு. இன்னும் கொஞ்ச நேரம் தூங்குனா நல்லா இருக்கும். என் புருஷனுக்கெல்லாம் கொடுத்து வச்ச வாழ்க்கை. எவ்வளோ ஜாலியா தூங்குறான். கல்யாணத்துக்கு முன்னாடி 10 மணி வரைக்கும் படுத்துக்கிட்டு பெட் காஃபி குடிச்ச பரம்பரை தான் நானும். மருமகள் ஆனதுக்கு அப்புறம் நான் தான் இங்க எல்லாருக்கும் பெட் காஃபி போட்டு கொடுக்க வேண்டியதா இருக்கு. வீட்டு பொறுப்பை குடுக்கறேன், வீட்டு பொறுப்பை குடுக்கறேன்னு வேலை செய்யற பொறுப்பை தான் எனக்கு கொடுத்திருக்காங்க. ஐயோ மணி ஆயிருச்சு. என் அத்தைக்காரி இந்நேரம் எந்திரிச்சிருப்பா. லேட்டா போனா திட்டுவா. சீக்கிரமா போய் அவளுக்கு காஃபி போட்டு கொடுப்போம். என்னடா வாழ்க்கை இது? ச்சே. என்ன அத்தைய காணோம்? அப்போ இன்னும் அவங்க எந்திரிக்கலையோ? நல்ல வேளை எந்திரிக்கல, இல்லனா எனக்கு தான் திட்டு விழுந்திருக்கும். அவங்க எழுந்து வர்றதுக்குள்ள காஃபி போட்டு வைப்போம். என்ன இன்னுமா அத்தை எந்திரிக்கல? ஏதோ தப்பா இருக்கு. உடம்பு ஏதோ சரியில்லையோ? எதுக்கும் ஒரு 8 ரூமுக்கு போய் பார்த்துட்டு வருவோம். அத்தை இன்னைக்கு இவ்ளோ நேரம் தூங்குறாங்க. அத்தை, அத்தை எழுந்திரிங்க, மணி ஆயிருச்சு. அத்தை என்ன இவ்ளோ நேரம் கத்துறோம், ஆனாலும் எந்திரிக்க மாட்டேங்கிறாங்க. நேத்து கூட தூக்கத்திலேயே செத்து போயிருவோன்னு பயப்படுறதா அவர் கூட சொன்னாரே. அப்படின்னா அத்தை செத்துடுச்சா என்ன? நம்மளா கண்டதையும் நினைச்சு சந்தோஷப்பட வேணாம். எதுக்கும் ஒரு தடவை கன்ஃபார்ம் பண்ணிக்கலாம். அத்தை நீங்க உண்மையிலேயே செத்துட்டீங்களா? அத்தை சொல்லுங்க அத்தை, கேக்குறேன்ல, உண்மையிலேயே நீங்க செத்துட்டீங்களா இல்லையா? ஆமா இல்லனாவது சொல்லுங்களேன். பதில் ஒன்னத்தையும் காணோம். அப்பனா அத்தை உண்மையிலேயே செத்துருச்சு போல. ஐயோ இத நான் எதிர்பார்க்கவே இல்ல. எங்க அத்தைக்கு ஊதிட்டாங்க சங்கு. இனி இந்த வீட்டுக்கு நான் தான் கிங்கு. இன்னும் பல வருஷம் இருந்து என் உசுர வாங்கும்னு நினைச்சேன். இப்படி நானே எதிர்பார்க்காத நேரத்துல போயிருச்சே. ஒரே இன்ப அதிர்ச்சியா இருக்கு. இனி இந்த வீட்டுக்கு நான் தான் ராஜா, நான் தான் மந்திரி. நான் சொல்றதுதான் இங்க சட்டம். அது மட்டும் இல்ல, பிரீத்திகாவுக்கும் அவளுக்கு பிடிச்சவனையே கல்யாணம் பண்ணி வச்சிருவேன். இவ்ளோ நாள் என் வீட்டுக்காரன் அவங்க அம்மா பேச்ச கேட்டு டங்கு டங்குன்னு ஆடுனா. இனி என் பேச்ச கேட்டு என்ன சுத்தி சுத்தி வருவான். ஐயோ ஜாலியா இருக்கே. இப்போ எனக்கு பாயாசம் செஞ்சு சாப்பிடணும் போல இருக்கு. ஐயோ சந்தோஷத்துல கையும் காலும் ஓட மாட்டேங்குது. மகா ரொம்ப ஓவரா ஆடாத. மனசுக்குள்ள அவ்வளவு சந்தோஷம் இருந்தாலும் இப்போ நம்ம அழுக வேண்டிய நிர்பந்தத்துல இருக்கோம். என் நடிப்பு திறமைய காட்ட வேண்டிய நேரம் வந்துருச்சு. இப்போ அழுகைய ஸ்டார்ட் பண்ணுவோம். நம்ம அழுதாதான் ஊர் உலகம் நம்மள நம்பும். நடிப்பா ஸ்டார்ட் பண்ணிட வேண்டியதுதான். ஐயோ அத்தை, எங்களை இப்படி அனாதையா விட்டுட்டு போயிட்டீங்களே. நீங்க இல்லாம நாங்க எப்படி அத்தை இருப்போம்? எங்களை பத்தி கொஞ்சமாவது யோசிச்சீங்களா? என்னங்க இங்க வந்து அத்தைய பாருங்க. நான் என்ன பண்ணுவேன்? ஐயோ அத்தை.
ஏங்க சீக்கிரம் இங்க வாங்க.
மகா அழுகுற மாதிரி சத்தம் கேக்குது. யாருக்கு என்ன ஆச்சு? எதுக்கு மகா இப்படி அழுகுறா? போய் பாப்போம். மகா, என்னடி ஆச்சு?
இன்னும் என்ன ஆகணும்?
அழறத நிறுத்திட்டு மொத என்கிட்ட சொல்லு.
அத்தை அத்தை நம்ம எல்லாரையும் விட்டுட்டு போயிட்டாங்கங்க.
அம்மா, எப்ப பார்த்த மகா?
அத்தைக்கு காஃபி போட்டிருந்தேங்க, அவங்க வரவே இல்லையா, அதான் ரூம்ல வந்து பார்க்கலான்னு வந்தேன். அத்தை கண்ணு முழிச்சு என்ன பாருங்க அத்தை. எப்ப பார்த்தாலும் மகா மகான்னு வாய் நிறைய கூப்பிடுவீங்களே, இனி என்ன யாருத்தான் அப்படி கூப்பிடுவா? காய் வாங்க போனா என்கிட்ட சொல்லிட்டு போவீங்க, வாக்கிங் போனாலும் என்கிட்ட சொல்லிட்டு போவீங்க, ஆனா நரகத்துக்கு போறப்ப மட்டும், சொர்க்கத்துக்கு போறப்ப மட்டும் என்கிட்ட சொல்லாம போயிட்டீங்களே. நல்ல வேளை அவர் காதுல விழுகல, விழுந்திருந்தா என்னையும் சேர்த்து அமைச்சிருப்பாரு. ஏங்க அத்தைக்கு நைட்டே என்னமோ பண்ணிருக்குங்க, அதனாலதான் உங்ககிட்ட அப்படி பேசிருக்காங்க.
அம்மா, நான் அதை அசால்ட்டா விட்டுட்டேனே, தப்பு என் மேலதாம்மா.
பாக்கியலட்சுமி சீரியல்ல பாக்கியாவோட மாமனார் செத்துட்டாருன்னு ஃபீல் பண்ணீங்களே அத்தை, கடைசில அவர் கூடயே போயிட்டீங்களே.
மகா, அப்பா எங்க?
அவர் எப்பவும் போல வாக்கிங் போயிருக்காரு. அத்தை செத்த விஷயம் அவருக்கு தெரியல போல.
நான் இப்போவே கால் பண்றேன். ஹலோ அப்பா. என்னப்பா சொல்லு. இப்போ நீங்க எங்க இருக்கீங்க? வாக்கிங் வந்தேன்ப்பா. ஏன், என்னாச்சு? அது வந்துப்பா, அம்மா இன்னும் எந்திரிக்கல. ஆமாப்பா ஆமா, அவளை எழுப்பாதீங்க. தூக்கமே வராம கஷ்டப்பட்டுக்கிட்டு இருந்தா. விடிய காலம்பரதான் 1க்கு 2 மாத்திரையை போட்டு தூங்கிக்கிட்டு இருக்கா. நல்லா தூங்கட்டும், எழுப்பாதீங்க. என்ன என்ன? அது சரி, மகா அங்க எதுக்கு அழுதுகிட்டு இருக்கா? அது ஒண்ணும் இல்லப்பா, நான் போனை வைக்கிறேன். மூச்சு வருது. அப்பா சொன்னது உண்மைதான், அம்மா தூங்கிட்டு தான் இருக்காங்க. மகா,
என்னங்க?
மொத அழுகிறத நிறுத்து.
எப்படிங்க நிறுத்த முடியும்? மனசுல இருக்க பாரத்தை அழுதுதானே தீர்க்க முடியும்.
சொல்லிக்கிட்டே இருக்கேன்ல, அழாத.
என்னங்க நீங்க அழக்கூடாதுன்னு சொல்றீங்க? பணத்தை படுக்க போட்டுட்டு சிரிக்க சொல்றீங்களா?
அம்மாவை இன்னொரு தடவை போனோன்னு சொல்லாத.
உங்களுக்கு வேணா அம்மாவா இருக்கலாம், ஆனா செத்ததுக்கு அப்புறம் எல்லாரும் பணம் தானுங்க.
வாய மூடு.
புரியுதுங்க, எனக்கு உங்க வேதனை புரியுது. என்னாலேயே இந்த துக்கத்தை தாங்க முடியல. நீங்க பாவம் எப்படி தாங்குவீங்க?
ஐயோ.
ஏங்க, இப்போ எதுக்கு நீங்க அதை தூக்கி போட்டீங்க? அத்தை கடைசியா யூஸ் பண்ணது எல்லாத்தையுமே தூக்கி தான் போடணும். நீங்க எதுக்கு இப்ப இதெல்லாம் தூக்கி போட்டுக்கிட்டு இருக்கீங்க? அதெல்லாம் சடங்கு, எப்ப போடணுமோ அப்ப நானே போட்டுக்கிறேன்.
ஒடியே, கொஞ்சம் அம்மாவை நல்லா பாரு. அம்மாவுக்கு மூச்சு வருது.
என்ன சொல்றீங்க? பொறுங்க, நானே பாக்குறேன். அட ஆமா, மூச்சு நல்லா வருது. அப்போ அத்தை என்ன ஏமாத்திட்டாங்களா?
என்ன சொன்ன?
ஐயோ, நீங்க ஏதோ தப்பா நினைக்காதீங்க. செத்த மாதிரி என்ன ஏமாத்திட்டாங்கல்ல, நான் அதை தான் சொன்னேன்.
மொதையே மூச்சு இருக்கான்னு பார்க்க மாட்டியா நீயே? உன்னால நான் எவ்வளவு பயந்து போயிட்டேன் தெரியுமா? அறிவு கெட்டவளே. ஆமா.
என்னப்பா என்னப்பா சத்தம்?
அது ஒண்ணும் இல்லம்மா, நீங்க எந்திரிக்கவே இல்லையா, அதான் கொஞ்சம் பயந்துட்டேன்.
இப்போ இவ எந்திரிச்சதால நான் பயப்படுறேன். நான் பேசுனதெல்லாம் கேட்டிருப்பாளா என்னன்னு தெரியலையே. செத்துட்டான்னு நினைச்சு என்னென்னலாமோ பேசிட்டேன். ராத்திரி எல்லாம் தூக்கமே வரல. அதான் விடிய காலம் வர இன்னொரு தூக்க மாத்திரைய போட்டு படுத்துட்டேன். மணி என்ன?
எட்ரமா.
அட கடவுளே, 8:30 வரைக்குமா தூங்கிட்டேன்? நீ வேலைக்கு கிளம்பலையாப்பா? மணி ஆச்சுல்ல?
ஆ, இதோ கிளம்பணுமா. ஆமா, நீங்க நல்லா இருக்கீங்கல்ல?
குத்துக்கல்லாட்ட உன் முன்னாடி உக்காந்துருக்கேனே, அதுக்கப்புறமும் நல்லா இருக்கியான்னு கேட்டா என்னப்பா அர்த்தம்?
சரிம்மா, அப்ப நான் வேலைக்கு கிளம்புறேன்.
ஆ சரிப்பா. அடியே ஆத்த, போய் எனக்கு காப்பி போட்டு வை, வரேன். சரிங்க அத்த. அப்பா, என்ன அலுப்பு, யாரோ அடிச்சு போட்ட மாதிரி இருக்கு. போய் குளிச்சாத்தேன் தூக்கம் தெளியும். அத்த இந்தாங்க காஃபி. என்ன அத்த, நல்ல தூக்கமா? ஆமாடி, நல்லா அசந்து தூங்கிட்டேன். இதுல கெட்ட கனவு வேற வந்துச்சு. நான் செத்து போயிட்டேன், நீயும் என் மகனும் என் பக்கத்துல நின்னு அழுதுகிட்டே இருந்தீங்க. ஐயோ அத்த, அது ஒண்ணும் கனவு இல்ல, பின்ன நிஜத்துல நடந்ததுதான். என்ன நிஜத்துல நடந்ததா? ஆமா அத்த, காலையில காஃபி போட்டு வச்சிருந்தேன். உங்களை ரொம்ப நேரமா ஆளையே காணோமா, அதனால ரூமுக்கு வந்து பார்த்தேன். நீங்க பேச்சு மூச்சு இல்லாம படுத்து கிடந்தீங்க. அதனால நானும் உங்க பையனும் நீங்க செத்துட்டீங்கன்னு தப்பா நினைச்சிட்டோம். அட பாவமே. அப்புறம் மாமா தான் சொன்னாரு. மாமா சொன்னதுக்கு அப்புறம் தான் நீங்க தூங்குறீங்கன்னு எங்களுக்கு தெரியும். நல்ல வேளை சொந்தக்காரவங்களுக்கெல்லாம் சொல்லாம விட்டீங்களே, அது வரைக்கும் சந்தோஷம். சரிங்க அத்தை, நான் போய் சமைக்கிறேன். ஒரு நிமிஷம். என்ன அத்தை? அப்போ நீங்க பேசுனதெல்லாம் உண்மை அப்படிதானே? ஆமா அத்தை, நான் கண்டதெல்லாம் கனவு ஒண்ணும் இல்லையே. சத்தியமா இல்ல அத்தை. என் பையன் வர்றதுக்கு முன்னாடி நீ ஏதோ பேசுனியே.
பேசாட்டுக்கு கனவுன்னு சொல்லி போயிருக்கலாமோ? நானே தேவையில்லாம வாயை கொடுத்து மாட்டிக்கிட்டேன். ராஜா மந்திரி அப்புறம் சந்தோஷம் பாயாசமெல்லாம் செய்யணும்னு சொல்லிக்கிட்டு இருந்த. என்னடி, நான் செத்தா உனக்கு கொண்டாட்டமா? தூக்கத்துல கூட எல்லாத்தையும் கவனிச்சிருக்கே. சொல்லுடி, உனக்கு கொண்டாட்டமா? ஐயோ அத்தை, என்ன தப்பா நினைக்காதீங்க. அப்போ இதையெல்லாம் என்ன அர்த்தத்துல நீ சொன்ன? இந்த வீட்டுக்கு நீங்க தான் ராஜாவா மந்திரியா இருந்தீங்கல்ல, இனி யாரு அப்படி இருக்க போறான்னு தான் சொல்லிக்கிட்டு இருந்தேன். சரி, இத கூட விடு, சந்தோஷமா இருப்பேன் பாயாசமெல்லாம் செய்யணும்னு சொன்னியே, அதுக்கு என்ன சொல்ல போற? அத்த, உங்களுக்கு ஞாபகம் இருக்கா? போன வாரம் பருப்பு பாயாசம் செஞ்சு கொடுக்க சொல்லி என்கிட்ட சொன்னீங்களே. ஆமா, வேலை இருக்குன்னு அத நான் உங்களுக்கு செஞ்சு கொடுக்கவே இல்ல. அத செஞ்சு கொடுத்திருந்தா நான் நிம்மதியா இருப்பேன்னு தான் சொன்னேன். நீங்க நினைக்கிற மாதிரி எல்லாம் இல்ல. ஓஹோ, அப்போ நான் தான் தப்பா நினைச்சிட்டேன் போல் இருக்கு. தூக்கத்துல இருந்தனா ஏதோ ஒண்ணு ரெண்டு கேட்டதை வச்சு நானா முடிவு பண்ணிக்கிட்டேன். சரி சரி, நீ போய் வேலைய பாரு. ஹலோ சம்மந்தி. ஆ சொல்லுங்க சம்மந்தி. என் பையன் இப்போ உங்க வீட்டுக்கு தான் வந்துகிட்டு இருக்கான். எதுக்கு? பிரீத்திகா கிட்ட பேசணும்னு ஆசைப்படுறான். உங்க போனுக்கு கூப்பிடுறதுக்கு சங்கடப்படுறான். அதனால அவன் வருங்கால பொண்டாட்டிக்கு அவனே போனை கிஃப்டா வாங்கிட்டு வந்திருக்கான். அத குடுக்கறதுக்கு தான் வர்றான். அப்படியா? சரி சரி, வரட்டும் வரட்டும். அது மட்டும் இல்ல, சின்னஞ்சிறுசுக ஊரு சுத்தணும்னு ஆசைப்படுங்க. அதனால பிரீத்திகாவை என் பையன் கூட வெளியில எங்கேயாவது அனுப்பி விடுங்க. என் பையன் கேட்க சங்கடப்படுவான். அதான் நானே உங்ககிட்ட சொல்றேன், தப்பா நினைச்சுக்காதீங்க. இதுல என்ன இருக்கு, தாராளமா போயிட்டு வரட்டும், நான் அனுப்பி வைக்கிறேன். சரி, அப்ப நான் வைக்கிறேன். சரிங்க சம்மந்தி. மாப்பிள்ள தம்பி வாங்க வாங்க, நல்லா இருக்கீங்களா?
நான் நல்லா இருக்கேன் அத்தை, நீங்க எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன், உக்காருங்க.
ம்.
ஆமா, இப்போதான் நீங்க வர்றத ஃபோன் பண்ணி சொன்னாங்க.
அப்படியா?
ஏன் தம்பி, பிரீத்திகாவுக்கும் உங்களுக்கும் முடிவாயிருச்சுல்ல, அப்புறம் எதுக்கு ஃபோன் பண்றதுக்கு சங்கடப்படுறீங்க? நீங்க எனக்கு எத்தனை தடவை ஃபோன் போட்டாலும் நான் பிரீத்திகா கிட்ட சந்தோஷமா தான் போய் கொடுப்பேன். பொறுங்க, பிரீத்திகாவை கூப்பிடுறேன். பிரீத்திமா. ஆ, தோ வரேம்மா. இவர் எப்படி இங்க எதுக்கு வந்திருக்காருன்னு தெரியலையே.
உன் முகத்தை பார்த்ததுமே எனக்குள்ள இருந்த கஷ்டமெல்லாம் போயிருச்சு.
என்ன மாப்ள, என்னமோ சொன்னீங்களே?
அதெல்லாம் ஒண்ணும் இல்ல அத்தை.
நீங்க எதை கேட்க தயங்குறீங்கன்னு எனக்கு தெரியும். உங்க அம்மா எல்லாம் சொல்லிட்டாங்க. பிரீத்திமா. சொல்லுமா. மாப்பிள்ளை இங்க எதுக்கு வந்திருக்காருன்னு தெரியுமா? இல்லம்மா. உனக்கு போன் வாங்கிட்டு வந்திருக்காரு, அத கொடுக்க தான் வந்திருக்காரு. அது மட்டும் இல்ல, வீட்டுக்குள்ளேயே இருந்து போர் அடிக்குதுன்னு சொல்லுவீல, மாப்பிள்ளை இன்னைக்கு உன்ன வெளியில கூட்டிட்டு போக போறாரு.
ஆமா பிரீத்திகா, எங்க போலான்னு நீங்களே சொல்லுங்க. ஏன்னா எனக்கு இந்த ஊரு அவ்வளவா பழக்கம் இல்லைல. நீங்க எங்க போகணும்னு சொன்னாலும் சரி, எவ்வளவு தூரமானாலும் நானே உங்களை கூட்டிட்டு போறேன். பைக் எடுத்துட்டு வந்திருக்கேன்.
சாரிங்க, என்ன மன்னிச்சிருங்க. எனக்கு பயங்கரமா தலைவலிக்குது. இன்னைக்கு என்னால உங்க கூட வெளியில வர முடியாது. சாரி.
நேத்தும் தலைவலிக்குதுன்னு சொன்னீங்க, இன்னுமா அந்த தலைவலி போகல?
ஆமா தம்பி, பிரீத்திகாவுக்கு அடிக்கடி தலைவலி வரும். முடி நல்லா அடர்த்தியா இருக்குல்ல, அதனால தலையில நீர் கோத்துக்கிட்டு அடிக்கடி இவளுக்கு தலைவலி வரும். இங்க இருந்த வரைக்கும் பிரீத்திகா தலைக்கு குளிச்சிட்டு வந்ததும் சாம்பிராணி புகை போட்டு தலைய நல்லா காய வைப்பேன் பாத்துக்கங்க. ஹாஸ்டலுக்கு போனதுக்கு அப்புறமா தலைக்கு எண்ணெய் தேய்ச்சிட்டு சரியா தலைக்கு தேய்ச்சு குளிக்கிறது இல்ல. எண்ணெய் பச போகாததால தலை சீக்கிரமா காயாது. அப்படியே விட்டு விட்டு தலையில நீர் கோத்துக்குச்சு, அதனாலதான் தலைவலி. முடிய வெட்டிக்கிறேன்னு என்கிட்ட சொன்னா. கஷ்டப்பட்டு வளர்த்த முடி அது அதுக முடி வளராம கஷ்டப்பட்டு கண்ட கண்ட எண்ணெய வாங்கி காசை செலவு பண்ணிக்கிட்டு இருக்குதுக. அதனாலதான் நான் வெட்ட விடல.
பரவாயில்ல,
நீங்க முன்னாடியே சொல்லிட்டு வந்திருந்தாவாவது ஆவி கீவி புடிச்சிருப்பா, தலைவலியும் சரியா போயிருக்கும். நீங்க திடுதுப்புன்னு வந்ததால எதுவும் பண்ண முடியலப்பா. நீங்க ஒண்ணும் தப்பா நினைச்சுக்காதீங்க.
ஆ சரிங்க அத்த, பரவாயில்ல.
வெளியில போகலைனா என்ன, இங்கேயே இருந்து பிரீத்திகா கிட்ட பேசிட்டு போங்க. பிரீத்திமா, மாப்பிள்ளைய கூட்டிட்டு போய் ஒரு ரூம்ல உட்கார வச்சு உன் கையாலேயே காப்பி போட்டு கொடு. சரிம்மா.
காஃபி பிரமாதம். பரவாயில்லையே, உனக்கு நல்லா சமைக்க வரும் போல.
ஆ ஆமா, நான் நல்லா சமைப்பேன்.
அப்போ எங்க அம்மா மனசுல நீ சீக்கிரமா இடம் புடிச்சிருவ. எங்க அம்மாவுக்கு சமையல்ல ஒத்தாசை பண்ணாலே போதும், அவங்க மனசுல நீ இடம் புடிச்சிடலாம். இந்தா, உனக்காக நான் ஆசை ஆசையா இந்த போனை வாங்கிட்டு வந்தேன். வாங்கிக்கோ.
வாங்காம இருந்தா பிரச்சனை ஆயிரும். எதுக்கு வம்பு, வாங்கிருவோம்.
உனக்கு இது பிடிச்சிருக்கா?
பிடிச்சிருக்கு.
பாரு பிரீத்திகா, நீ ஃப்ரீயா இருக்கும்போது சொல்லு, நான் உனக்கு வீடியோ கால் பண்றேன். நம்ம ரெண்டு பேரும் மனசு விட்டு பேசலாம். அப்பதான் ஒருத்தரை பத்தி ஒருத்தர் நல்லா புரிஞ்சுக்க முடியும். சரியா?
சரிங்க.
எனக்கு தெரியும் நீ பேச கூச்சப்படுறேன்னு. ஆரம்பத்துல அப்படிதான் இருக்கும், போக போக சரியாயிடும். என்ன, அடிக்கடி எனக்கு உன்னை பார்க்கணும் போல இருக்கு. உன் ஞாபகமும் அடிக்கடி வருது. அத்தை போன்ல பண்ண கொஞ்சம் சங்கடமா இருக்கு. இனி நான் உனக்கே டைரக்டா கூப்பிடுவேன். போனை எப்பவும் உன் கூடயே வச்சுக்கோ.
சரிங்க.
அப்போ நான் கிளம்புறேன். அத்த, நான் கிளம்புறேன்.
அதுக்குள்ளையா? பொறுங்க தம்பி, சாப்பாடெல்லாம் ரெடி ஆயிக்கிட்டு இருக்கு, சாப்பிட்டுட்டு போங்க.
இருக்கட்டும் அத்த, இன்னொரு நாள் வந்து சாப்பிட்டுக்கிறேன். வரேன்.
சரி, பார்த்து சூதானமா போயிட்டு வாங்க.
சரிங்க அத்த. பிரீத்திகா, போயிட்டு வரேன்.
ஆ.